பசுமையான புல்வெளிகளால் சூழப்பட்ட அமைதியான கிராமத்தில் கோபாலன் என்ற ஒரு மாடு மேய்ப்பவர் வசித்து வந்தார். அவர் படிப்பறிவில்லாதவராகவும் ஏழையாகவும் இருந்தார். ஆனால் நம்பிக்கை மற்றும் பக்தி நிறைந்த இதயத்தை கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் தனது பசுக்களை மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று வீடு திரும்புவதற்கு முன்பு பகவான் விஷ்ணுவுக்கு படையலிட ஒரு பானை புதிய பால் ஒதுக்கி வைப்பார். கிராமத்தில் பிரம்மாண்டமான கோயில் இல்லாவிட்டாலும் கோபாலர் அருகில் உள்ள காட்டு பகுதிக்குள் நடந்து சென்று அங்கு ஒரு எளிய கல்லை வைத்து அதை விஷ்ணுவாக அன்புடன் வழிபட்டார். கைகளை கூப்பி அப்பாவி பக்தியுடன் பாலை கல்லின் முன் வைத்து இறைவனின் நாமத்தை உச்சரித்து, ஓ என் ஆண்டவரே, தயவு செய்து இந்த தாழ்மையான காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுவார். ஒரு நாள் ஒரு அலைந்து திரிந்த முனிவர் கோபாலர் இந்த எளிய செயலை செய்வதை கவனித்தார். ஆர்வத்துடன், கடவுள் இந்த பால் குடிப்பார் என்று நீங்கள் உண்மையிலேயே நம்புகிறீர்களா என்று கேட்டார். கோபாலர் உறுதியான நம்பிக்கையுடன், ஆம், ஒவ்வொரு நாளும் நான் பாலை விட்டு விடுகிறேன். பின்னர் நான் திரும்பி வரும்போது அது போய்விடுகிறது. நிச்சயமாக என் இறைவன் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்று பதிலளித்தார். முனிவர் இந்த விஷயத்தை சோதிக்க முடிவு செய்தார். அவர் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு அதை பார்க்கச் சென்றார். கோபாலர் சென்ற பிறகு ஒரு காட்டு விலங்கு வந்து பால் குடிப்பதை கண்டார். பின்னர் முனிவர் கோபாலரை எதிர்கொண்டு மெதுவாக சிரித்தார். ஓ எளிய மனிதரே, உங்கள் பால் குடிப்பது விஷ்ணு அல்ல, அது ஒரு காட்டு உயிரினம். கோபால் மனமுடைந்து கீழே பார்த்தார். அவரது கண்களில் கண்ணீர் நிறைந்தது. அப்படியானால் என் இறைவன் என் காணிக்கையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லையா என்று அவர் கிசுகிசுத்தார். அன்று இரவு துயரம் நிறைந்த இதயத்துடன் கோபாலர் கன்னங்களில் கண்ணீருடன் படுக்கைக்கு சென்றார். அன்றிரவு முனிவர் ஒரு தெளிவான கனவை கண்டார். பகவான் விஷ்ணு அவருக்கு மகிமை மிக்கவராகவும் பிரகாசமாகவும் ஆனால் கடுமையான முகபாவத்துடனும் தோன்றினார். அவர் கூறினார், நீ ஒரு பெரிய தவறு செய்துவிட்டாய். அந்த எளிய மாடு மேய்ப்பவர் தூய்மையான குழந்தைத்தனமான அன்புடன் எனக்கு பால் கொடுத்தார். எனது படைப்பின் வடிவத்தின் மூலம் நான் அவருடைய காணிக்கையை தனிப்பட்ட முறையில் ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய எல்லா அறிவையும் கொண்டு அவனுடைய பக்தியை உன்னால் அடையாளம் காண முடியவில்லை. இதை அறிந்து கொள். நான் கல்லிலோ அல்லது தங்கத்திலோ அல்ல, மாறாக என் அன்பான பக்தனின் இதயத்தில் வசிக்கிறேன். முனிவர் நடுங்கி விழித்தார். உணர்ந்து கொண்டதில் மூழ்கினார். விடியற்காலையில் அவர் கோபாலரிடம் ஓடி அவரது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். நீங்கள் ஒரு உண்மையான பக்தர் என்று அவர் கூறினார். நான் பக்தி இல்லாத ஒரு வெறும் அறிஞர் என்று கோபாலர் கூறினார். அன்று முதல் கிராமவாசிகள் கோபாலரை மதிக்கத் தொடங்கினர். அவர் அப்படியே இருந்தார். பணிவானவர், மென்மையானவர், இறைவன் மீது அன்பு நிறைந்தவர். அவர் காலமான போது அவரது உடலில் இருந்து ஒரு பிரகாசமான ஒளி எழுந்து அவரது ஆன்மாவை வைகுண்டத்திற்கு எடுத்துச் செல்ல ஒரு தெய்வீக ரதம் வந்தது. பக்தியுடன் கொடுக்கப்படும் எளிய காணிக்கையை கூட இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். தூய பக்தி என்பது சடங்குகள் அல்லது அறிவால் அளவிடப்படுவதில்லை, மாறாக அன்பு மற்றும் நேர்மையால் அளவிடப்படுகிறது. பெருமை உள்ளவர்களை விட தாழ்மையானவர்களுக்கு இறைவன் தம்மை மிக எளிதாக வெளிப்படுத்துகிறார். பகவத்கீதையில் கிருஷ்ணர் உறுதிப்படுத்தியபடி, என் பக்தன் ஒருபோதும் இழக்கப்படுவதில்லை. இந்த கதை பத்ம புராணத்திலிருந்து எடுக்கப்பட்டது. கேட்டமைக்கு நன்றி.